குத்தாலம் கம்பர் கழகம் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா திருவாலங்காடு கணேஷ் ராமர் திருமண மண்டபத்தில் மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. விழாவிற்கு குத்தாலம் கம்பர் கழகத்தின் தலைவர் ஜி. நடராஜன் அவர்கள் தலைமையேற்றார். கம்பர் கழகத்தின் செயலாளர் ஜானகிராமன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். மயிலாடுதுறை நந்தவன நட்பாலயா தலைவர் இளமுருகச் செல்வன், பூம்புகார் கலை கல்லூரி முதல்வர் சிவசக்திவேல், ஆதிசங்கரர் பேரவையின் தலைவர் தம்பி ஞானசம்பந்தம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தேரழுந்தூர் அரங்கநாதன் அவர்களுக்கு கம்பர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. முனைவர் ஞானசேகரன் எழுதிய பன்முக நோக்கில் கவிதை என்ற நூலும் முனைவர் முத்து நடராஜன் எழுதிய உள் மனசு என்ற நூலும் விழாவில் வெளியிடப்பட்டது. விழாவில் புதுக்கோட்டை கம்பன் கழக துணைச் செயலாளர் பாரதி, சமய இலக்கிய மாமனை முத்துலட்சுமி ஆகியோர் கவியின் கவி என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். குத்தாலம் கம்பர் கழகத்தின் துணைத் தலைவர் ராஜமாணிக்கம் நன்றியுரை ஆற்றினார். குத்தாலம் பகுதி சமூக நல அமைப்புகளைச் சார்ந்த திரளானோர் பங்கேற்றனர்.